தமிழ்நாடு காவல்துறை அதிகாரிகளையும் பெண் காவலர்களையும் அவதூறாக பேசியதாக savukku shankar மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இது தொடர்பாக savukku shankar கைது செய்யப்பட்டு கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். savukku shankar கைது செய்யப்பட்ட நிலையில் redpix யூடியூப் சேனலின் எடிட்டர் felix gerald டெல்லியில் வைத்து தமிழக போலீசாரால் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறையிலும் பிற அரசு துறைகளிலும் பணிபுரியும் பெண்கள் அனைவரும் பதவி உயர்விற்காகவும் பணியிட மாறுதல்களுக்காகவும் பாலின ரீதியாக உயர் அதிகாரிகளிடம் சமரசம் செய்து கொள்வதாக இழிவுபடுத்தும் விதமாக அந்த நேர்காணல் உள்ளது. இதனால் ஒரு காவலராக மிகுந்த மன அழுத்தத்திற்கு தள்ளப்பட்டுள்ளதாக முசிறி உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் எம் ஏ யாஸ்மின் தெரிவித்துள்ளார். மேலும் சமுதாயத்தில் பல்வேறு துறைகளில் குறிப்பாக காவல்துறையில் பாலின சமத்துவ வேறுபாடின்றி சீரிய முறையில் பணிபுரிந்து வரும் பெண் காவலர்களை இழிவுபடுத்தும் விதமாக அந்த நேர்காணல் அமைந்துள்ளதாகவும் அவர் அளித்த புகாரின் பேரில் திருச்சி மாவட்ட சைபர் கிரைம் காவல்துறையினர் savukku shankar மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் குற்றச் செயலுக்கு தூண்டுதலாக இருந்ததாக redpix தலைமை நிர்வாக ஆசிரியர் felix gerald இரண்டாம் குற்றவாளியாக இவ்வழக்கில் சேர்க்கப்பட்டுள்ளார். இதே காணொலி தொடர்பாக கோயம்புத்தூர் மாநகர சைபர் கிரைம் காவல் நிலையம் மற்றும் சென்னை மாநகர சைபர் கிரைம் காவல் நிலையத்திலும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் தனக்கு முன்ஜாமீன் வழங்கக் கோரி felix gerald Chennai உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த முன்ஜாமீன் மீதான விசாரணை உயர்நீதிமன்ற நீதிபதி குமரேஷ் பாபு முன்னிலையில் நடந்தது. தற்போது யூடியூப் சேனல்கள் பொறுப்பற்ற வகையில் நடந்து கொண்டு சமுதாயத்தில் அமைதியின்மையை ஏற்படுத்துவதாக குறிப்பிட்ட நீதிபதி மேலும் இந்த வழக்கில் அநாகரிகமாக விவாதம் செய்த redpix யூடியூப் சேனலின் தலைமை நிர்வாக ஆசிரியர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டை தான் முதல் குற்றவாளியாக சேர்த்திருக்க வேண்டும் என்று தனது கருத்தை பதிவு செய்தார். இந்த வழக்கில் மனுதாரருக்கு தற்போது இடைக்கால நிவாரணம் எதுவும் வழங்க முடியாது என கூறிய அவர் இந்த வழக்கில் காவல்துறை பதில் மனு தாக்கல் செய்ய ஒரு வார கால அவகாசம் கொடுத்து வழக்கை ஒத்திவைத்தார். இந்நிலையில் டெல்லியில் பிரஸ் கவுன்சில் ஆஃப் இந்தியாவின் சேர்மனிடம் மனு கொடுக்க சென்றிருந்த ஃபெலிக்ஸ் ஜெரால்டை நேற்று இரவு பதினொன்றரை மணி அளவில் திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வருண்குமாரின் தனிப்படையினரால் டெல்லியில் வைத்து அதிரடியாக கைது செய்யப்பட்டார். கோவை சைபர் கிரைம் காவல்துறையினர் அவருக்கு சம்மன் வழங்கியிருந்த நிலையில் திருச்சி மாவட்ட காவல்துறையினர் ஃபெலிக்ஸ் ஜெரால்டை கைது செய்து ரயில் மூலம் திருச்சிக்கு அழைத்து வருவதாக காவல்துறையினர் தரப்பில் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது.